அது புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் யாரு மாடுனே தெரியல. மூக்குநாயகரா உக்கல. ஐயப்பா இல்ல இல்ல பரிசு போல மூக்குநாயகர் உக்கல. தம்பி பிடிக்காத தம்பி, மூக்குநாயகர் வெட்டல விட்டுரு தம்பி. பறக்குறானே ஒருத்தன். டேய் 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 இவன் என்னடா டேய் தம்பி குர்ரா, மூக்குநாயகர் வெட்டலோட உர்றா. அதுவும் உருட்டி எடுக்குதுங்க. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சம்சாரம் சிறப்பு பரிசு. தம்பி பிடிக்காத தம்பி, மூக்குநாயகர் வெட்டி விடல உர்றா தம்பி. டேய் தம்பி உர்றா உர்றா, மூக்குநாயகர் வெட்டி விடல உர்றா. மாவட்ட கழக பொருளாளர் மணியம் சேவியர்களுக்கு மாட்டுக்கு மட்டும் அண்டா கொடுத்துட்டுருங்க. மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர்களுக்கு மாட்டுக்கு மட்டும் அண்டா. மாடு வெற்றி பெற்று விட்டுரு தம்பி.
ராஜா ராஜாண்ணே.
தம்பி மூக்கநாயகர் அவுக்களோட வந்துடா போடா. அண்ணே கொஞ்சம் வாங்க.
புறவாடியில மாடு செக் பண்ணி அனுப்புறோம், கொஞ்சம் விரைவா அனுப்புங்க சார். போனவங்க கொஞ்சம் மாடு இழுத்துட்டு போங்க ரன்வேல
திருச்சி மாவட்டம் நவல்பட்டு புகழ்பெற்ற மானா பாரதி மாடுப்பா. புடிச்சு பாரு, ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாரு. திருச்சி மாவட்டம் நவல்பட்டு மானா பாரதி மாடு. ஒருத்தர் மட்டும் சூப்பர் மாடு புடிச்சு பாரு. அழகா அழகா ஒரு கட்டில் எஸ் எஸ் ஆரோக்கியம் ஒன்றிய கழக ஒரு கட்டில். அவ்வளவு பேத்துக்கு டிமிக்கி கொடுத்துட்டு பிரிச்சு சிங்கிளா விளையாடுது மாடு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. திருச்சி மாவீரன் பப்ளு ஒருத்தர் மட்டும். அழகா அழகா சூப்பர் மாடு பிடிச்சு பாரு. திருச்சி சாத்தனூர் புல்லட் சங்கர் லோகநாதன் சார் அந்த மாடுப்பா. சூப்பர் மாடுங்க. எஸ் எஸ் ஆரோக்கியம் ஒன்றிய கழக விளக்கும் ஒரு கட்டில் மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா.
வருது, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்தீங்க.
பிரச்சனை என்னன்னா மாட்டுக்கு ஆள் அதிகமா வர்றதுனால காவல்துறை கட்டுப்பாடு விதிக்கிறாங்க. 3 பேருக்கு மேல வராதீங்க. எப்ப யார் மாடுப்பா?
தயவு செஞ்சு ஆடியோ ஆபரேட்டர் உள்ள வந்தா கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க.
எப்ப யார் மாடுங்க?
யார் வந்தாலும் உள்ள விட மாட்டீங்களா?
அம்பு மேடு தங்கவேல் மாடு ஹிட்லர்ப்பா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அன்பு மேடு தங்கவேல் மாடு ஹிட்லர். மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்று பெரிய மாடு தான் நம்ம.
ஏய் தம்பி, மாட்டு ஓனர் பின்னாடி போ. தம்பி, மாட்டு ஓனர் பின்னாடி போப்பா.
கார்த்திக் ராஜா மாடுப்பா. ஒருத்தர் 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 மட்டும், ஒருத்தர் பிடித்து ஒருத்தர் விட்டு தம்பி. ஆத்தாடி எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிடலான்னு பாக்குது, முடியல. இப்ப மாட்டிக்கிச்சே. விட்டுற விட்டு தம்பி. காலை பின்னாத, காலை பின்ன, காலை மேல தூக்கிக்க. இனிமேல் தான் கவுண்டிங் ஸ்டாண்ட் விட்டுறாது. நல்லா அப்படி காலை சூப்பர் வீரர் சூப்பர் மாடு நல்ல முயற்சி பண்ணுது. வீரர் நல்ல வீரர். விட்டுறா விட்டுறா நல்லா பிடிக்கிறோம்.
மாட்டை டிஸ்டர்ப் பண்ணாதப்பா.
நான் ஒரே ஒரு பிடி மாடு பிடி. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஃபர்ஸ்ட் வாணி. இனிமேல் காலை பின்னினா ரிஜெக்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிடும்.
சார்
ரிஜெக்ட் பண்ணி வெளியில அனுப்பிச்சிரு தம்பி. காலை பின்னீங்கன்னா அதெல்லாம் பார்த்தா சொல்லணும். நீங்களே எடுத்து தம்பி காலை. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். நம்பர் 9 நம்பருக்கு ஃபர்ஸ்ட் வார்னிங்.
சார்
காலை பின்னீங்கன்னா திரும்ப ஒரு மாடு யாராச்சும் காலை பின்னீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணி வெளியில அனுப்பிச்சிடும். ஏன்னா எல்லா மாட்டுக்கும் நான் பார்க்க முடியாது பிரதர். காலை ஓனர் விட்டுருங்க பிரதர், காலை ஓனர் விட்டுருங்க. மாடு நல்ல மாடு, நல்ல முயற்சி பண்ணிச்சு, ஜஸ்ட் மிஸ், அவ்வளவுதான்.
சார் இந்த லெஃப்ட் சைடு பேரிகேட் கொஞ்சம் ஓபன் பண்ணுங்க. அந்த பையனுக்கு காயம் பட்டிருக்கு. அந்த தம்பி கொஞ்சம் வெளில போ தம்பி. அந்த எமர்ஜென்சி சைடுல அந்த பையனை கொஞ்சம் வெளியே விடுங்க. தம்பி போ போ.
அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலாளர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மேஸ்திரி சுப்பிரமணி சார் அந்த மாடுப்பா. விஜே பிரதர்ஸ் மாடுப்பா. முத்துப்படையன்பட்டி விஜே பிரதர்ஸ் மாடு. மேஸ்திரி சுப்பிரமணி சார் அந்த மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, பிடிச்சு பாரு. என்ன தம்பி இந்த மாதிரி மாடுலாம் ஓடி சூப்பர் அழகுடா அருமையான மாடு. மல்லிகை போட்டு சும்மா ஜம்முன்னு வந்துருக்கு
ஒரு மாட்டோட 3 பேர் மட்டும் அனுப்புங்க சார். ஒரு மாட்டோட 3 பேர் மட்டும் அனுப்புங்க.
மாடு. சூப்பர் மாடு, அழகுடா அழகுடா அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பா. கலிங்கிப்பட்டி முத்துக்காளி சார் அந்த மாடு டைனிங் டேபிள் வாங்கிட்டு போயிருங்க. நான் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலாளர் டைனிங் டேபிள். கலிங்கிப்பட்டி முத்துக்காளி சார் அந்த மாடு. போதாவூர் மோகன் மாடுப்பா. போதாவூர் மோகன் மாடு. மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் வழங்கும் அண்டா. கலிங்கிப்பட்டி முத்துக்காளி சிறப்பு மாடு. போதாவூர் மோகன் மாடுப்பா. இந்த காலை உரிமையாளர் இந்த மாட்டை ஓட்டி போங்க. இந்த காலை உரிமையாளர் இந்த மாட்டை ஓட்டிட்டு போங்க. போதாவூர் மோகன் மாடு. ஒருத்தர் மட்டும் முடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் வழங்கும் கலிங்கிப்பட்டி மாட்டு வியாபாரி காமராசர் பந்த மாடு. திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூர் அண்ணன் குடா மாடு. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலாளர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடிச்சு பார். திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூர் குணா மாடுப்பா. கலிங்கிப்பட்டி மாட்டு வியாபாரி காமராசர் பந்த மாடு. புடிச்சு பார். சார் அந்த வண்டியில இந்த மாட்டை இழுத்து கட்டுங்க சார். மாட்டு உரிமையாளர் தம்பி இழுக்கிறீங்களா ரொம்ப நிக்கிறீங்களா தம்பி? இழுங்க தம்பி. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலாளர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் முடி. அந்த மஞ்சள் கலர் டிஷர்ட் தம்பி கொஞ்சம் வெளில போ தம்பி. மஞ்சள் கலர் டிஷர்ட் கொஞ்சம் மாடு திருமணத்துக்கு அப்புறம் பிடிக்க சொல்லி கொஞ்சம் போங்க.
புடிச்சு பாரு. மாடு திருமணத்துக்கு அப்புறம் புடிங்க தம்பி. எப்ப எப்ப மண்ணெளி போடாத தம்பி, பிளீஸ்டா மண்ணெளி போடாதீங்க.
தயவு செஞ்சு பின்னாடி போங்க.
எப்ப மாடு திருமணத்துக்கு அப்புறம் பிடிங்கப்பா. திருச்சி ஸ்ரீரங்கமன்னன் மேலூர் குணா மாடு திருமணத்துக்கு அப்புறம் பிடிங்க.
ரிவர்ஸ்ல வர மாடு பிடிக்காதீங்கப்பா. திருமணத்துக்கு அப்புறம் பிடிங்க.
ஏய் தம்பி போட நான் பாத்துக்கிறேன், போ தம்பி. ஒரு சில மட்டும் புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஆண்டவர் கோயில் கரூர் மாவட்டம் பிரின்ஸ் மாடு ராவணன்பா. மாடு வெற்றி பெற்றது. ஐயா பாத்து பாத்து தம்பி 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 பாதுகாப்பா மேல ஏறிடா. நீ ஏன்டா எப்ப அந்த மாட்டோட ஓனர் மாடை பிடிக்கல இல்ல தம்பி, நான் விளையாடுறீங்களா? பாதுகாப்பா இரு தம்பி. ஓமாந்தூர் மாசி பெரியண்ணா கோவில் மாடுப்பா. ஓமாந்தூர் மாசி பெரியண்ணா கோவில் மாடு. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் சார்பாக GR Karthi sir அந்த மாடு அச்சு பிரதர்ஸ் திருமலை சமுத்திரம் PR Karuppaiya சேமகருப்பு கோயில் மாடு ஒரு கட்டில்பா. அச்சு பிரதர்ஸ் சார்பாக திருநினைவுகள் சார்பாக அச்சு பிரதர்ஸ் சார்பாக கோலர் விஜி பாண்டி மாடுப்பா. ஒரு ஆளு மட்டும் முடிச்சுப்பார். மாவட்ட கழக பொருளாளர் ஆனந்த் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஆத்தாடி அவரை மட்டும் தள்ளுங்க கொண்டி. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் பிடித்து ஒருத்தர் விட்டு வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மண்டையூர் புகழ் பெற்ற பாலடியான் கருப்பு கோயில் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலாளர் வழங்கும் ஒரு கட்டில். ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பார்.
பின்னாடி மாடுப்பா, பின்னாடி மாடுப்பா.
முடிஞ்ச தொட்டு பார். வீரரா கால பத்திர முடிஞ்ச பிடிச்சுப்பார். அருமையான காலங்க சூப்பர் மாடு. அழகடாக சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். ஆனா டிபன் கடை கார்த்தி சார் அந்த மாடு சமயம்
அண்ணே ரன்வேல கூட்டிட்டு போங்க மாட்டை. அண்ணே அந்த பக்கத்து கூட்டிட்டு போங்க, ரன்வேல கூட்டிட்டு போங்க.
டிபன் கடை கார்த்தி சார் அந்த மாடு புறத்தாக்குடி தமிழ் சந்தோஷ் மாடுப்பா. ஆனா எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலாளர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. தீராம்பட்டி பாக்கியராஜ் மாடு ஆதித்யா
பரிசு பொருள் வாங்கி வச்சிருக்கோம், அப்படியே ரன்வேல போங்க. ஏன் அப்படியே நின்றுட்டு இருக்கீங்க தம்பி?
மாடு சூப்பர் மாடுப்பா. ஒன்றிய கழக செயலாளர் நான் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்
அந்த பேரிகார்டு முடிச்சுட்டு நிக்கிறவங்க கொஞ்சம் முன்னாடி போங்க தம்பி. அந்த பேரிகார்டு நிக்கிறவங்க அப்படியே ரன்வேல வெளில போ தம்பி.
மாடுப்பா.
கேவுடைய எப்படி ரெங்கசாமி உடையார் மாடுப்பா. புடிச்சு பாரு.
தம்பி, இந்த மஞ்சள் டீஷர்ட் கொஞ்சம் வெளில போங்க தம்பி. தம்பி கொஞ்சம் தயவு செஞ்சு வெளியில போங்க. பேரிகார்டு ஓரமா தயவு செஞ்சு யாரும் நிக்காதீங்க.
அண்ணே விழா கமிட்டியினர் மெடிக்கல் செக்கப்புக்கு ஃபேனு சேரு டேபிள் கேட்கறாங்க, அதை கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க. மெடிக்கல் செக்கப்புக்கு ஃபேனு டேபிள் சேர் கேட்கறாங்க, விழா கமிட்டியினர் அதை கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க.
காலில் சுத்தி இருக்குப்பா. யார் மாடு? யாரோட மாடு? அதை நல்லா எடுத்துருப்பா வாப்பா.
தாயினிப்பட்டி தலைவர் PCN Kannan அவர்களை வருக வருகன வரவேற்கின்றோம். தாயினிப்பட்டி PCN Kannan அவர்களை வருக வருகன வரவேற்கின்றோம். புதுக்கோட்டை மாவட்டம் மெய்வழிச்சாலை தில்லை மாடுப்பான். புதுக்கோட்டை மாவட்டம் மெய்வழிச்சாலை தில்லை மாடு. ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். புதுக்கோட்டை மாவட்டம் மெய்வழிச்சாலை தில்லை மாடுப்பான். ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் ராஜேஷ் மைக் செட் என்ன கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க. சேரு ஃபேன்லாம். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
வீரர் வெற்றி பெற்றார்.
ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீன் அவசர அந்த மாடு தமிழக வெற்றி கழகம் விக்கி அன்பு தம்பி பகுதி அமைப்பாளர் KKN ராகுல் நினைவு மாடுப்பான். தமிழக வெற்றி கழகம் விக்கி அன்பு தம்பி பகுதி அமைப்பாளர் KKN ராகுல் நினைவு மாடு அம்மன் ஆடியோ சிறப்பாத மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. அரணி SS Kalpatti மாடுபிடி வீரர் மணி மாடுப்பான். கல்பட்டி மாடுபிடி வீரர் மணி மாடு வீராப்பா. ஒருத்தர் மட்டும் குடிச்சுப்பார். மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சுப்பார். இன்னைக்கு அவங்க பத்திரிகை துறை ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. மாடு ரொனால்டு ஆர்ஜி தங்கம் டிவி தமிழ் டென்னில வாழ்க்கையிலே நீ தான் நிம்மதியை இப்படி உட்காந்து நான் பாக்குறேன். பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் நம்மளுடைய தமிழன் பாரம்பரியம் நிறைய பேர் இருக்கீங்க. நம்மளுடைய லோகி SNK நிறைய பேர் அன்பு நண்பர்கள், பட்டு போட்டோகிராஃபர் வீடியோ நீங்க வாழ்க்கையில ஜம்முன்னு உட்காந்துருக்கீங்க. வரிசை ஒரு ஒரு எந்த தொந்தரவும் இல்லாம. பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் மீண்டும் ஒருவர் அன்போடு வருக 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 வருக. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் ஆத்தனூர் புல்லட் சங்கர் மாடு லோகநாதன் சார்பாக தளபதி பாண்டி மாடுப்பா. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் SS Arokiasamy வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும். அழகா அழகா சூப்பர் மாடு பிடிச்சுப்பார். திருச்சி சாத்தனூர் புல்லட் சங்கர் லோகநாதன் சார்பாக மாடுப்பா. சூப்பர் மாடு. SS Arokiasamy ஒன்றிய கழக செயலாளர் வழங்கும் ஒரு கட்டில் மாடு வெற்றி பெற்றது.